எல்லா ஆர்டிஸ்ட்டுக்கும் ஸ்டோரி நரேட் பண்ணிங்களா சார், ஃபுல் ஸ்டோரியும்?
நிறைய, ஆமா, ஆக்சுவலி எல்லாருக்கும் வந்து அது
யார் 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 யாருக்கு எது எது எதெல்லாம் தெரியணுமோ அவங்க உங்க பாட்டு.
சோ ஆமா, சோ இப்போ வந்து I think
என்னோட போர்ஷன் மட்டும்தான் எனக்கு சொன்னாங்க. நான் இந்த portion, அந்த heroine portion எல்லாம் சொல்லவே இல்லை.
ஆ வாங்க வாங்க, முன்னாடி வாங்க சார்.
ஆ, என்னோட போர்ஷன் மட்டும் தான் சொன்னாங்க.
வாங்க வாங்க.
எனக்கு வந்து அவங்க இந்த ஹீரோ ஹீரோயின் போர்ஷனே எனக்கு சொல்லல. நான் படமா பார்த்து தான் பிரமிச்சு போனேன். ஒன்னே ஒண்ணு சொல்ல மறந்துட்டேன். இவங்க ரெண்டு பேரும் செஞ்ச வேலைக்கு, இவங்க பிரம்மாவும் சர்ஜுனும் நாலு பேர்லாம் சேர்ந்து செஞ்ச வேலையை வந்து அடுத்த கட்டத்துக்கு வந்து இவங்க தமிழ் படம் எல்லாம் எடுக்க லாய்க்கு இல்ல, இங்கிலீஷ் படம் தான் எடுக்கணும். ஹாலிவுட்ல ஹாலிவுட்ல தான் ஹாலிவுட்ல தான் போகணும், ஹாலிவுட் தான்.
சார், தமிழ்ல நெக்ஸ்ட் முதல்ல முடியல.
ஏன்னா இவ்வளோ ப்ரீ பிளான்டா இந்த ரெண்டரை வருஷம் கழிச்சு இப்ப பாக்குற படத்தை ரெண்டரை வருஷத்துக்கு முன்னாடி எனக்கு படமா காமிச்சிட்டாங்க.
ஒரு பாஸ்டர்
அவங்க ரூம்குள்ளேயே காமிச்சாங்க. அவங்க ரூம்குள்ளேயே எல்லாமே இருந்தது. அது இன்னும் என்னால மறக்கவே முடியல. இன்னும் எத்தனை நாள் வேணாலும் திரும்பி திரும்பி சொல்லிட்டே இருப்பேன்.
கதிர் சார்.